ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராலின் பேரில் கடாட்சமானார் கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார் ஆபிரகாம் முதிர் இருக்கையில் சாரால் கற்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றால் அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாரால் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டார் தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த எட்டாம் நாளிலே ஆபிரகாம் தனக்கு தேவன் கட்டளையிட்டிருந்தபடி அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணினான் தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாம் நூறு வயதாயிருந்தான் அப்பொழுது சாரால் தேவன் என்னை நகைக்க பண்ணினார் இதை கேட்கிற யாவரும் என்னோடே கூட நகைப்பார்கள் சாரால் பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பாள் என்று ஆபிரகாமுக்கு எவன் சொல்லுவான் அவருடைய முதிர் வயதிலே அவருக்கு ஒரு குமாரனை பெற்றேனே என்றாள் பிள்ளை வளர்ந்து பால் மறந்தது ஈசாக்கு பால் மறந்த நாளிலே ஆப்ரஹாம் பெரிய விருந்து பண்ணினான் பின்பு எகிப்து தேசத்தாலாகி ஆகார் ஆப்ரஹாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாரால் கண்டு ஆப்ரஹாமை நோக்கி இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளும் இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகிய ஈசாக்கோடே சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்றாள் தன் மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் துக்கமாயிருந்தது அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி இந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாயிருக்க வேண்டாம் ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் ஆதலால் சாரால் உனக்கு சொல்வதையெல்லாம் கேள் அடிமை பெண்ணின் மகனும் உன் வித்தாய் இருக்கிறபடியால் அவனையும் ஒரு ஜாதியாக்குவேன் என்றார் ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான் அவள் புறப்பட்டு போய் பெயர் சபாவின் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தாள் துருத்தியிலிருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள் தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது பயப்படாதே பிள்ளை இருக்கும் இடத்தில் தேவன் அவன் சத்தத்தை கேட்டார் நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையிலே பிடித்து கொண்டு போ அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார் தேவன் அவளுடைய கண்களை திறந்தார் அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள் தேவன் பிள்ளையுடனே இருந்தார் அவன் வளர்ந்து வனாந்திரத்திலே குடியிருந்து வில்வித்தையிலே வல்லவனானான் அவன் பாரான் வண்ணாந்திரத்திலே குடியிருக்கையில் அவனுடைய தாய் எகிப்து தேசத்தாலாகிய ஒரு பெண்ணை அவனுக்கு விவாகம் பண்ணுவித்தாள் அக்காலத்திலே அபிமலேக்கும் அவன் சேனாதிபதியாகிய பீகோலும் ஆபிரகாமை நோக்கி நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் ஆகையால் நீ எனக்காவது என் குமாரனுக்காவது என் பேரனுக்காவது வஞ்சனை செய்யாமல் நான் உனக்கு செய்த தயவின்படியே நீ எனக்கும் நீ தங்கி இருக்கிற இந்த தேசத்திற்கும் தயவு செய்வேன் என்று இங்கே தேவன் பேரில் எனக்கு ஆணையிட்டு கொடு என்றான் அதற்கு ஆபிரகாம் நான் ஆணையிட்டு கொடுக்கிறேன் என்றான் ஆனாலும் அபிமிலேக்குடைய வேலைக்காரர் கைவசப்படுத்தி கொண்ட துறவின் நிமித்தம் ஆபிரகாம் அபிமலேக்கை கடிந்து கொண்டான் அதற்கு அபிமலேக்கு இந்த காரியத்தை செய்தவன் இன்னான் என்று எனக்கு தெரியாது நீயும் எனக்கு அறிவிக்கவில்லை இன்று நான் இதைக் கேட்டபோதே என்று இதற்கு முன் அதை நான் கேள்விப்பட்டதே இல்லை என்றான் அப்பொழுது ஆபிரகாம் ஆடு மாடுகளை கொண்டு வந்து அபிமலேக்கு கொடுத்தான் அவர்கள் இருவரும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள் ஆப்ரஹாம் ஏழு பெண்ணாட்டு குட்டிகளை தனியே நிறுத்தினான் அப்பொழுது அபிமலேக்கு ஆபிரகாமை நோக்கி நீ தனியே நிறுத்தின இந்த ஏழு குட்டிகள் எண்ணத்திற்கு என்று கேட்டான் அதற்கு அவன் நான் இந்த துறவு தோன்றினதைக் குறித்து நீர் சாட்சியாக இருந்த ஏழு குட்டிகளை என் கையில் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான் நீ சாட்சியாக இந்த ஏழு குட்டிகளை என் கையில் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான் அவர்கள் இருவரும் அவ்விடத்தில் ஆணையிட்டு கொண்டபடியால் அந்த இடம் பெயர் சேபா பெயர்செண்ணப்பட்டது அவர்கள் பெயர்செபாவிலே உடன்படிக்கை பண்ணி கொண்ட பின் அபிமலேக்கும் அவன் சேனாதிபதியாகிய பீகோளும் எழுந்து பிலிஸ்தருடைய தேசத்திற்கு திரும்பி போனார்கள் ஆப்ரஹாம் பெயர்சபாவிலே ஒரு தோப்பை உண்டாக்கி சதா காலமுள்ள தேவனாகிய கருத்தருடைய நாமத்தை அவ்விடத்தில் தொழுது கொண்டான் ஆப்ரஹாம் பிலிஸ்தருடைய தேசத்தில் அநேக நாள் தங்கியிருந்தான்